போலோ பாரத் மாதாக்கி அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அந்த ஆடு இருக்குல்ல, செம்மறி ஆடு, அதெல்லாம் தெரிச்சு ஓடுது. எங்க? மதுரையில். மதுரையில் ஏன் சார் ஆடெல்லாம் ஆட்டுக்கிட்ட போய் ஏன் சார் இவங்க பாரத் மாதா கி ஜெயின்னு கத்துனாங்கன்னு பார்க்குறீங்களா? நடிகை குஷ்பு அவர்கள் ஆட்டுக்கொட்டகையில் அடைக்கப்பட்டு விட்டார். ஐயோ, ஒரு கடையடைப்பு இல்லையா, ஒரு போராட்டம் இல்லையா, சைதை தமிழரசி தாக்கப்பட்டார் அந்த படத்தில் சொன்ன மாதிரி குஷ்புவை கைது செய்து ஆட்டுக்கொட்டகையில் அடைத்து விட்டார்கள் ஐயோ அப்படின்னு பாஜக காரன்லாம் கொந்தளிச்சுட்டு போயிருக்கான். இப்போ இன்னைக்கு குஷ்பு உள்ளிட்டவர்கள் மதுரையில் போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்தை ஒட்டி அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க. அந்த கல்யாண மண்டபத்து பக்கத்துலேயே ஆட்டுக்கொட்டகை. அந்த ஆட்டுக்கொட்டகையில் அடைக்கிறதுக்கு இவங்களை முதல்ல மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க. பின்னாடியே ஆட்டை அடைக்கிறதுக்கு வர்றாங்க. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? முதல்ல இவங்களை அடைச்சிட்டாங்க, பின்னாடி ஆட்டை அடைக்கிறதுக்கு போலீஸ் கூட்டு வரலாங்க, ஆட்டுக்காரங்க ஆட்டை அடைக்கிறதுக்கு கூட்டு வர்றாங்க. இப்போ ஆட்டை அடைக்கிறதுக்கு கூட்டு வரும்போது ஆடு அப்படியே வருது. இங்கே வாசலில் கொஞ்சம் பேர் கொடியும் கிடியுமா நிற்கிறான். இவனை பார்த்தோன்னா மிரண்டு நிற்கிது. எது? செம்மறி ஆடு. ஏய் என்னடா பண்ண போறிய அப்படின்னு அப்படியே மிரங்க மிரங்க பாக்கு. இதை பார்த்தோன்னு ஒருத்தன் என்ன பண்ணுறான், போலோ பாரத் மாதாக்கு ஆடு தெரிச்சு பின்னாடி ஓடுது. டேய் என்னடா ரெகுலராக நம்ம வர்ற இடத்துல எவனோ வழியை மறைச்சிட்டு ஏதோ நம்மளோட பயங்கரமாக கத்துறான் அப்படின்னு. இதோட கொடுமை என்னன்னா, உள்ளுக்குள்ள மண்டபத்தில் போயிட்டு இவங்க போலோ பாரத் மாதாக்கி அப்படின்னு இவங்க இங்க கத்த விடும், பக்கத்துல இருந்து ஆடலாம் மே அப்படிங்குது. இவங்க போலோ பாரத் மாதாக்கி ஆடு மே. ஐயோ அந்த காட்சியை நீங்க பார்க்கணுமே சார். மனசாட்சி இல்லையா சார்? ஒருத்தங்களை கைது பண்ணி ஆட்டுக்கொட்டைகள் அடைச்சிருக்கிறாங்க, இப்படி நீங்கள் காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? காமெடி இல்லைங்க, இது என்னன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆட்டை கொச்சப்படுத்தக்கூடாது. அது வந்து ஹிந்து மதத்தினுடைய உணர்வுகளை காயப்படுத்ததா இருக்கா இல்லையா? ஏ இதில் எங்கேயா ஹிந்து மதம் வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ஆடு என்பது கோவிலில் சாமி கும்பிட்டு நாம சாமிக்கு வெட்டுற ஒன்று, சாமிக்கு படைக்கிற ஒன்று, சாமிக்கான படையலுங்க ஆடு. அப்போ ஆட்டுக்கொட்டைகள் அடைத்து விட்டார்கள் அப்படின்னு பாஜக காரங்க பேசுறதே இருக்குல்ல, அது வந்து ஹிந்து மதத்தை என்ன செய்யறது, கொச்சைப்படுத்தக்கூடியது. ஆ அப்படிலாம் பேசலாம். ஏன்னா இப்போ இதுவே நீங்கள் திமுக காரங்களோ வேற யாரோ இப்படி பேசியிருந்தா ஆட்டை கொச்சைப்படுத்திருந்தா பாஜக காரன் இப்படி தான் பேசுவான். இதில் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா? இந்த க கண்ணகி வேடமிட்டு இவங்க வந்து ஒரு பெண்மணி வந்து அதில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணகி வேடமிட்டு அவங்க வந்து கையில் அந்த சிலம்பெல்லாம் வச்சுட்டு வந்திருப்பாங்க. என்னடான்னா அவங்கள அரெஸ்ட் பண்ண போகும்போது அவங்க அழுறாங்க, ஐயா என்னைய ஏன் கைது பண்ணுறீங்க அப்படின்னு. ஊடகத்துலலாம் வந்துச்சு. குஷ்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் பிரியாணிக்காக கூடிய கூட்டம் இல்லை, இது கொள்கை கூட்டம் அப்படின்னாங்க. கொள்கை கூட்டம்னா எதுக்கு கண்ணீர் விட்டு கதறாங்கன்னு பார்த்தா பாஜக இதிலும் பித்தலாட்டம் செய்திருக்கிறது. என்ன பித்தலாட்டம் தெரியுமா? அந்த சகோதரி கையில சிலம்பு வச்சுட்டு இருந்த சகோதரி, அவங்க வந்து நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த நாடக கலைஞர். சரியா? நாகரிகம் கருதி நான் அவருடைய பேரை சொல்ல விரும்பலை.
சன் தொலைக்காட்சி உள்ளிட்ட அனைத்து தொலைக்காட்சிகளிலும் இது செய்தியாயிடுச்சு. அவங்க ஒரு நாடக கலைஞர். அந்த நாடக கலைஞர்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க? இந்த மாதிரி நீங்கள் கண்ணகி வேடமிட்டு வரணும், நாங்கள் எழுதி கொடுக்குற டயலாகை பேசணும், ஆர்ப்பாட்டம் முடிச்சோன்னா நீங்கள் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி பேமெண்ட் பேசி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
எந்த ஊரு? எந்த ஏரியா? திருநெல்வேலியா? இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக நிர்வாகி.
இப்போ இவங்க வந்த இடத்துல வாங்க வாங்க எல்லாரும் அப்படின்னு போலீஸ் வேனில் ஏற்றின உடனே அந்த அம்மா பயந்துருச்சு. ஏய், என்னை என்னடா சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, டயலாக் கொடுப்பேன் பேசணும், கட் ஓகே ஷார்ட் ஓகே கிளம்பலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இப்போ போலீஸ் வேனில் ஏற்றுறீங்களே அப்படின்னு அந்த கண்ணகி கண்ணீர் விட்டு அழ தொடங்கி விட்டார். இதை இதெல்லாம் டேய் பிஜேபிக்காரங்களா அவங்களெல்லாம் என்ன சேருன்னே தெரில. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தான் எது போட்டாலும் அம்பலமாயிடுறீங்களே, என்ன ட்ராமா போட்டாலும் வந்து தமிழ்நாடு உங்களை வந்து அம்பலப்படுத்தி விடுகிறதே, அப்புறமும் உங்களுக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிற கேள்வி தான். இதை தாண்டி நிறைய சீரியஸான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் பேச வேண்டி இருக்கிறது. பேசுவோம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல நீங்கள் ஆட்டை மிரட்டிய பாஜகவினர், அதை நீங்கள் பாருங்கள், அந்த காட்சியை பாருங்கள், அப்புறம் நம்ம பேசுவோம். ஆ பார்த்துட்டிங்களா எப்படி ஆடெல்லாம் மிரண்டு பின்னாடி ஓடுது. அப்புறம் அந்த ஆடு மேய்க்கிற அண்ணாச்சி அதை பிடிச்சி கொண்டு வந்து திருப்பி உள்ளே தள்ளி விடுறாரு, போ அப்படின்னு விரட்டி விடுறாரு. இதில் என்னென்னா அதெல்லாம் செம்மறி ஆடு. செம்மறி ஆடு எப்போவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆடு தண்ணிக்குள்ளே குதிச்சுன்னா கிணத்துல குதிச்சுன்னா எல்லா ஆடும் கிணத்துல குதிக்கும். செம்மறி ஆட்டோட தன்மை அதான். முதல்ல போகிற ஆடு என்ன செய்யுதோ எல்லா ஆடும் அதை செய்யணும் வைங்களேன். அப்படியான ஒரு ஆடு அதுவே இவனுங்களை கண்டு மிரண்டு ஓடுது அப்படின்னா என்னத்தை சொல்கிறது? ரைட், இருக்கட்டும். இப்போ சிறைச்சாலை எங்களுக்கு பஞ்சு மெத்தை அப்படிலாம் டயலாக் பேச வேண்டியது. இன்னைக்கே குஷ்பு அவர்கள் என்ன பேசுகிறார் அந்த மீட்டிங்கில்? நாங்கள் பிரியாணி கொடுத்து கூட்டு வந்த கூட்டம் அல்ல, கொள்கை கூட்டம். அப்படின்னா கொள்கை கூட்டம்னா இருங்க, உங்களை திட்டமிட்டெல்லாம் கொண்டு போய் ஆட்டுக்குட்டகையோடு அடைக்கலை. பா இப்போ நியாயமாக வருத்தப்பட வருத்தப்பட வேண்டியது ஆடு. டேய், டெய்லி நாங்கள் இருக்கிற ஏரியாவில் யாராலும் சத்தம் போட்டு இருக்கேன்னு நாட்டுக்கு கோவம் வரணும். ரைட், அதை விடுங்க. அது ஒரு திருமண மண்டபம், ஆடு வியாபாரிகள் சங்கத்தினர் நடத்தக்கூடிய திருமண மண்டபம். அந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மைதானத்தில் அவங்க என்ன செய்றாங்க, ஆடு வளர்க்குறாங்க, அங்கே கெட்டி போட்டிருக்காங்க. ரைட், இப்போ இதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது.
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தனிமை சிறையில் பாளையங்கோட்டையில் பாம்பும் தேளும் கிடக்கிற சிறையில் லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, காற்று, எவ்வளவு நாட்கள் அந்த தனிமை சிறையில் பெரும் இன்னலை சந்தித்தார் தெரியுமா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்? இந்த நாட்டினுடைய சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இழிவுகள் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடி எத்தனை முறை கைதாகி கொடும் சிறையில் வாடியிருக்கிறார் தெரியுமா பெரியார்? தெரியுமா அந்த வரலாறு ஏதாவது? மிசாவில் கைது செய்யப்பட்டவருடைய வரலாற்றை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிசாவில் கைது செய்யப்பட்டு நள்ளிரவில் கொண்டு போய் சிறைக்குள்ள தள்ளப்படுறாரு. அதுல ஒருத்தர் மட்டும்தான் இருக்க முடியும் அந்த ரூம்ல. அந்த ரூம்ல ஒன்பது பேர் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. கை காலை நீட்ட இடம் கிடையாது. அந்த கொட்டும் சிறையில் அவர் அவதிப்பட்டார். நீங்க யாரெல்லாம் கேலி பேசுறீங்கன்னு தெரியுதா? இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பத்து ஆண்டுகள் சிறையில் இருந்தார் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, சுதந்திரத்திற்காக. அந்த ஜவஹர்லால் நேருவை நீங்க கேலி செஞ்சுட்டு கிண்டல் பேசிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கரை நீங்க புகழ்ந்து விட்டு இன்னைக்கு ஒரே ஒரு நாள் சில மணி நேரம் சாயங்காலம் விட்டுருவாங்க, தடுப்பு காவல்னு வைங்களேன், சாயங்காலம் போங்கன்னா அவர் ஒரு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்குள்ளேயே எனக்கு ஆடு வாசனை அட்டிக்கு பக்கத்தில் ஆட்டு மந்தையில் அடைச்சி விட்டாங்க, எங்களுக்கு ஏசி இல்லை, சொகுசா இல்லைன்னா, அப்போ இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஆண்டாண்டு காலம் சிறையிலிருந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்துகின்ற பொழுது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் இல்லையா? இப்போ இது பழி வாங்குகிறது திமுக அரசு அப்படின்னு கொஞ்சம் பேர் ஐயோ பழி வாங்குகிறார்கள். யார் பழி வாங்குறா? யாரும் பழி வாங்க. நீங்கள் பழி வாங்குதல் அப்படின்னா என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு சாமியார், கிறிஸ்தவ சாமியார், ஸ்டேன் சாமியார், வயது எண்பதை கடந்தவர், மலைவாழ் பழங்குடியின மக்களுக்காக பாடுபட்டவர், உழைத்தவர். அவரை நீங்கள் நக்சலைட்டுகளோடு தொடர்பில் இருக்கிறார்னு பொய்யா ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவரை கைது பண்ணி எண்பது வயது முதியவருங்க, பார்க்கின்சன் கை காலெல்லாம் ஆடும், அவருக்கு தண்ணி குடிக்க முடியாது, தண்ணி குடிச்சீங்கன்னா அப்படியே கை ஆடும், தண்ணியெல்லாம் கொட்டிரும். அவர் உங்ககிட்ட என்ன கேட்டார் தெரியுமா? ஒரு ஸ்ட்ரா கேட்டார். இந்த கடையில் இளநீ கடை வாசல் வைப்பான் பாருங்க, நீங்கள் ஃப்ரீயாக கேட்டால் கொடுப்பாங்கங்க, சும்மா இந்த ஸ்ட்ரா, அந்த ஸ்ட்ரா ஒன்று கொடுத்தா அவர் அந்த தண்ணியை குடிக்க முடியும்னு கேட்டார். அந்த ஸ்ட்ராவை கூட கொடுக்க மறுத்த ஒரு கொடுங்கோல் அரசு பாஜக அரசு. அவர் காலில் எண்பது வயது முதியவர் ஏதோ பெரிய தீவிரவாதி மாதிரி அவர் காலில் சங்கிலியால் கெட்டி போட்டிருந்தீங்க. அவர் துடி துடித்து மாண்டு போனார். அதெல்லாம் பேசுவோமா? ம் உத்தரப்பிரதேசத்தில் செய்தி சேகரிக்க செல்கிறார். செய்தி ஒரு ரிப்போர்ட் பண்றதுக்காக ஒரு பத்திரிகையாளர் கேரளாவில் இருந்து புறப்படுகிறார். சித்திக் காப்பான். சித்திக் காப்பான் ஒரு இஸ்லாமிய பத்திரிகையாளர். இஸ்லாமிய பத்திரிகையாளர் என்ற ஒரே காரணத்துக்காக அவனை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை எல்லாம் அவன் மேல போட்டீங்க. பிணையே கொடுக்க மறுத்தீர்கள். நீங்க பேசலாமா?
திமுக அரசு பழி வாங்குகிறது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். எத்தனை பேர் மீது அப்படி நீங்க உத்தரப்பிரதேசத்தில் கஃபீல் கான் ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் என்ன பாவம் பண்ணாரு? ஏதாவது தப்பு பண்ணாரா? ஒன்றும் இல்லை. ஆக்சிஜன் கொடுத்து குழந்தைகளின் உயிரை காப்பாற்றினார். தன்னுடைய சொந்த பணத்தில் ஆக்சிஜன் வாங்கி, ஆக்சிஜன் இல்லாமல் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஒரே நாளில் ஏராளமான குழந்தைகள் இறந்து போனார்கள். ஏராளமான குழந்தைகள் அடுத்தடுத்த நாட்களில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இறந்து போனார்கள். எங்க? உத்தரப்பிரதேசத்தில் அரசு மருத்துவமனையில். அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் இல்லை. என்னடான்னு கேட்டால் ஆக்சிஜன் நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை உத்தரப்பிரதேச அரசு கொடுக்கல. அதனால அந்த குழந்தைகள் துடி துடித்து மாண்டு போகிறார்கள். அன்னைக்கு டியூட்டியில் இருந்த டாக்டர் எல்லாரையும் காப்பாற்ற முடியாது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் கை காசை போட்டு வேகமாக ஆக்சிஜன் சிலிண்டர் வர வச்சு கொஞ்சம் குழந்தைகளை காப்பாற்றிட்டார். மீதி குழந்தைகளை காப்பாற்ற முடியலை. கொஞ்சம் குழந்தைகளை காப்பாற்றி அவரை ஊடகங்கள் பாராட்டின, கொண்டாடின. உடனே நீங்கள் பிடிச்சி என்ன செஞ்சீங்க? அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டீங்க. அம்மா தானே? அம்மா இல்லையா? கொஞ்சம் அராஜகமாக நீங்கள் பண்ணீங்க. அப்போ இன்னைக்கு உங்களை தடுப்பு காவலில் வச்சதுக்கே ஐயோ ஆட்டுக்கொட்டகையில் அடைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால், பாஜக இந்தியா முழுக்க செய்த அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. நீங்கள் யாரெல்லாம் விடுதலை செய்திருக்கிறீர்கள், யாரெல்லாம் கைது செய்திருக்கிறீர்கள், நான் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருப்பேன், நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பேன். பில்கிஸ் பானு வழக்கில் கொடும் குற்றவாளிகளை நீங்கள் விடுதலை செஞ்சீங்க. ஐந்து மாத கர்ப்பிணியை பாலியல் வல்லுறவு செய்த கொடும் குற்றவாளிகளை பாரதிய ஜனதா கட்சி அரசு விடுதலை செய்தது. சொல்லுங்க. சின்ன பிள்ளைங்களை சீரழிச்ச ஆசாராம் பாபுவை, குர்மீத் ராம் ரஹீமை நீதிமன்றம் தண்டித்த பிறகும் பரோல்ல கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. பரோல் பரோல் பரோல், வெளியில ஜாலியாரு அப்படின்னு. பிறந்த நாளுக்கெல்லாம் பர்த்டே பார்ட்டி கொண்டாடுவதற்காகவெல்லாம் அவர்களுக்கு பரோல் கொடுத்தீர்கள். ஆனா இன்னொரு பக்கம் யாரெல்லாம் கைது பண்ணீங்க? பத்திரிகையாளர்கள், அம்பேத்கரின் பேரன் ஆனந்த் டெல்டும்டே, யாரையெல்லாம் நீங்க யாரையா கேளுங்க அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு ஒரு நாள் போராட்டத்தில் தடுப்பு காவலில் உங்களை வந்து கைது செஞ்சு ஒரு மண்டபத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னு உடனே ஐயோ ஆட்டுக்குட்டகையில் வைத்து விட்டார்கள். கேரவன்ல இருந்துட்டு அப்படியே போய் நடிச்சுட்டு வர்றதுக்கு இது ஷூட்டிங் ஸ்பாட் இல்லை மேடம், கல அரசியல், கல அரசியல். யாரும் இங்கே யாரையும் பழிவாங்கலாம் இல்லை. நீங்கள் வந்து முறையாக அரசு நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கைது செய்த பிறகு நீங்கள் அரசியலாக்குவதற்காக ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரைட்? அதான் மலினமான அரசியல், அதான் மலிவான அரசியல். அதைத்தான் ஏன் பண்ணுறீங்கன்னு நாங்கள் கேட்குறோம் திருப்பி திருப்பி.
எத்தனை உங்க நீங்கள் அஇஅதிமுகவில் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லையா, அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றாங்க. ஒரு பெண் எம்பி, முன்னாள் எம்பி பாஜகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். ஒரு பொது நிகழ்வில் மலர் மாலை வைக்கின்ற பொழுது, மரியாதை செலுத்துகின்ற பொழுது அவரிடம் அத்துமீறுகிறார் பாஜகவை சேர்ந்த ஒருவர் அப்படின்னு வீடியோ வெளியாச்சு. உடனே நீங்கள் என்ன செஞ்சீங்க? அது தொடர்பாக விசாரிக்கப்படும், நாங்கள் விசாரிப்போம். நீங்கள் விசாரிச்சீங்களா? யாரையாவது அதில் தண்டிச்சிங்களா? உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தானே, உங்கள் கட்சியை சேர்ந்த பெண் தானே, உங்கள் கட்சியை சேர்ந்த நிகழ்வு தானே அது. ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க? ஒன்றும் இல்லை. அப்போ உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களையே பாதுகாப்பதற்கு வக்கற்ற நீங்கள் இல்லையா, அரசு நடவடிக்கை எடுத்து கைது செய்த பிறகும் நீங்கள் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணுவேன், மக்களை வந்து மடைமாற்றுவேன் அப்படின்னு சொன்னால் அது என்னது அது? சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ணுறீங்க. என்ன போராட்டம்? சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய போராட்டத்தை அண்ணாமலை செய்கிறார். சரி, இன்னைக்கு தீச்சட்டி ஏந்தி போராடுறீங்க, ரைட். இதெல்லாம் கோவில் திருவிழாக்களில் இறைவனை வேண்டி விரதம் இருந்து காப்பு கட்டி செய்ய வேண்டியவை. நீங்கள் யாரை கொச்சப்படுத்துறீங்க? நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு சும்மா ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் தீச்சட்டி தூக்கலாமா? அப்படி பண்ணலாமா? விரதம் இருந்தீங்களா? காப்பு கட்டினீங்களா? காப்பு கட்டி விரதம் இல்லாமல் தீச்சட்டி தூக்கி சுத்தலாமா? அப்போ ஹிந்து மதத்தை உள்ளபடியே கொச்சைப்படுத்துவது யார்? நீங்கள் தான். இப்போ இது ஹிந்து மத பிரச்சனையாக ஏன் மாத்துறீங்க? இது ஹிந்து மதம் எங்கேருந்து வந்துச்சு? இதில் எங்கேருந்து வந்துச்சு? சரி, அப்போ வேற ஒரு சமயத்தை சேர்ந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கான்னு வைங்க, நீங்கள் சிலுவை சுமப்பீர்களா? இந்த சிலுவையை தூக்கிட்டு போவாங்க கிறிஸ்தவர்கள். அந்த மாதிரி இஸ்லாமியர்களில் ஒரு பிரிவினர் ஒரு பிரிவினர் இஸ்லாத்தில் ஒரு பிரிவினர் கத்தி போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கத்தி போடுவீங்களா மேலே? என்னங்க எனக்கு புரியல. இதுனா மத பிரச்சனையா? இது மதத்திற்கான பிரார்த்தனைக்கும் போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? போராட்டத்தில் எதுக்கு மதத்தை கொண்டு வந்து சேர்த்தீங்க? போராட்டம்ங்கிறது எப்படி இருக்கணும்? ஒரு உண்ணாநிலை போராட்டமாக இருக்கலாம், அமைதியான அறவழியில் வந்து என்ன செய்யலாம் நீங்கள்? ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் அல்லது சாலை மறியல் போராட்டம்னு சொன்னால் நீங்கள் சாலையை மறிப்பீங்க, ஒரு பத்து நிமிஷம் அலோவ் பண்ணும் காவல்துறை கைது பண்ணுவாங்க, ஒரு மரபு. அல்லது ஆர்ப்பாட்டம் இல்லையா, ஒரு மனித சங்கிலி. இதுதான் அகிம்சை முறையில் போராடக்கூடிய வழிமுறை. இதில் நீங்கள் மதத்தை கொண்டு வந்து திணிக்கிறது இருக்குல்ல, அதுவே எவ்வளோ விஷமத்தனமானது. ஒரு குறிப்பிட்ட மத பெண்களுக்கு மட்டும்தான் அப்போ நாட்டில் பாதுகாப்பு வேணுமா? மற்ற மதத்து பெண்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லையா? என்ன பித்தலாட்டம் இது? இதெல்லாம் வந்து ரொம்ப அப்போ முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்காக, மலிவான அரசியலுக்காக பெண் பாதுகாப்பு என்பதை தாண்டி நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப மலினமான ஒரு அரசியல் இது. பல முறை நீங்கள் இதை செஞ்சு எக்ஸ்போஸ் ஆகிருக்கீங்க, இந்த முறை நீங்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க ஆல்ரெடி, இன்னமும் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆவீங்க என்பதை சொல்லி இந்த அளவிலே இனியாவது திருந்துங்க.
சரியான திசை வழியில் விமன் எம்பவர்மெண்ட்டுங்கிறது பெண்களை மேம்படுத்துவது என்பது முதல்ல உங்கள் கட்சிக்குள்ளே சொல்லிக் கொடுங்க, வகுப்படுங்க பெண் மேம்பாட்டை பற்றி. என்ன இன்னைக்கு ஒன்றும் இல்லை, குஷ்பு பேசுகின்ற பொழுது கலைஞர்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே நீங்கள் மைக் ஆஃப் பண்ணுறீங்க. என்ன பெண் மே பெண்களை நீங்கள் மேம்படுத்திட போகிறீங்க இல்லையா? அவ்வளோதான் உங்களுடைய. எனவே பாரதிய ஜனதா கட்சியினர் இது போன்ற காமெடிகளை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் செய்ய செய்ய மக்கள்கிட்ட அந்நியப்பட்டுக்கிட்டே போவீங்க, அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது? ஆ உங்கள் தலைவர் வந்து தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்கு, ஏன்னா இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி கொடுத்துட்டு டெல்லிக்கு போயிட்டாங்க, மாநில தலைவரை மாற்ற போகிறாங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய ஒப்பீனியன், மாநில தலைவரை மாற்ற மாட்டாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும். அண்ணாமலை தான் நீடிப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் மாற்ற மாட்டாங்க நான் யூகிக்கிறேன். தெரில, மாற்றாமல் இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக உருப்படாது. அதுக்கு சொல்கிறேன், மாற்றி வேற யாரையா கொண்டு வந்து அவங்க கட்சி கட்சி வளர்த்துட்டாங்கன்னு வைங்க. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி காமெடி ஏதாவது பண்ணுவாப்புல, அது வந்து மக்கள் வந்து பார்த்து ஐயய்யே அப்படிம்பாங்க. பாஜக வர்ற பத்து ஓட்டும் வராது. அது ஒரு விதத்தில் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு வைங்களேன். பாப்பா, அது அவங்க உட்கட்சி விவகாரம். ஸோ இந்த விவகாரத்தில் அண்ணாமலை கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்ற பொழுது மதுரையில் இந்த மாதிரி காமெடி அரங்கேறி இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் மற்றொரு அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனையில் உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.